Welcome to our channel. இன்னைக்கு நம்ம நரியும் திராட்சையும் கதை பார்க்கலாமா? ஒரு காட்டுல நரி ரொம்ப தாகத்தோட நடந்து வந்துட்டு இருந்துச்சாம். அப்போ ஒரு கொடியில திராட்சை பழங்கள் கொத்து கொத்தா தொங்கிட்டு இருந்ததை நரி பார்த்துச்சு.
ஆகா, அருமையான திராட்சை பழம். கண்டிப்பா என்னோட தாகத்தை இந்த திராட்சை பழம் நீக்கிடும்.
ஆனா பழங்கள் எல்லாமே நரிக்கு எட்டாத உயரத்துல இருந்துச்சு.
ஆனா இந்த பழங்கள் எனக்கு எட்டாத உயரத்துல இருக்க மாதிரி இருக்கே.
ஒரு நிமிஷம் யோசிச்ச நரி ஒரு சில அடி பின்னாடி நடந்து வந்து வேகமா குதிச்சுச்சு.
நம்ம பின்னாடி நகர்ந்து போய் மறுபடி வேகமா வந்து எட்டி குதிச்சோம்னா அந்த பழத்தை கண்டிப்பா பறிச்சிடலாம்.
ஆனா இது மாதிரி பல முறை செஞ்சும் நரியால அந்த பழத்தை பறிக்கவே முடியல. பழங்களை நரியால பறிக்க முடியாததால இந்த திராட்சை பழங்கள் ரொம்ப புளிக்கும், இது ஒன்றும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நரி தனக்கு தானே ஆறுதல் சொல்லிக்கிச்சு.
சீச்சி, இந்த திராட்சை பழங்கள் ரொம்ப புளிக்கும். இந்த பழங்கள் ஒன்றும் எனக்கு தேவையில்லை.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு கிடைக்காத ஒரு பொருள் மேலே நம்ம எந்த குறையும் சொல்லக்கூடாது. நம்ம முயற்சி பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கணும். Thanks for watching this video. Please like, share and subscribe my channel.